நம்ம முன்னோர்கள் எல்லாம் சாப்பிட்டு நூறு வயசு ஆனாலும் நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறதுக்கு இந்த மாதிரி ஆரோக்கியமான சாப்பாடை தான் சாப்பிட்ருக்காங்க. நம்மெல்லாம் இதை மறந்துட்டு கண்டதை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஆரோக்கியமான இந்த உணவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ நான் செய்கிறதுக்காக மரவள்ளி கிழங்கு வந்து சரியாக ஒரு கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அந்த மரவள்ளி கிழங்கை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அந்த தோல் எல்லாத்தையுமே நீக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதில் இருக்கக்கூடிய தோல்களில் மேலே இருக்க கருப்பாக இருக்க தோலை மட்டும் எடுத்துகிட்டு இதை மட்டுமே தண்ணியில் வேக வச்சு எடுத்து காய வச்சு எடுத்தால் சிப்ஸ் மாதிரி இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும், ஸ்நாக்ஸுக்கு சாப்பிடலாம். இப்போ கழுவி எடுத்துகிட்டு வந்த எல்லா கிழங்கையுமே நம்ம ஒரு குக்கருக்கு மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கு வந்து ரொம்ப மூழ்கிற அளவெல்லாம் தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றுனா போதும். இப்போ இந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு குக்கரை அப்படியே மூடிட்டு சரியாக நம்ம ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். அதிகமாக விசில் விட வேண்டாம், ரெண்டு விசில் வந்து சரியான அளவாக இருக்கும். ஒருவேளை உங்கள் குக்கர் வேகிறதுக்கு டைம் எடுக்கும் அப்படின்னா மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியும் நமக்கு கரெக்டாக இருக்குது, கிழங்கும் வந்து கரெக்டாக வெந்திருக்கு. ரொம்பவும் நல்லா மசிஞ்சு வெந்துடக்கூடாது, கடித்து சாப்பிட்ற அளவு இருக்கணும். இப்போ நம்ம இதுக்கு முக்கியமான ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் ஆயில், ஜீரகம், கடுகு, உளுந்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கடுகு நல்லா வந்து பொரிஞ்சு வரணும். இது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. வேறு எந்த ஒரு காரமுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது, சும்மாவே சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால இந்த வரமிளகாவோட காரம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து வெங்காயம் வந்து நான் ஒரு பெரிய வெங்காயத்தை மீடியம் சைஸில் கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நீட்டாக கட் பண்ண வேண்டாம், இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா முருகி இந்த மாதிரி நமக்கு வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறமா அதே கடாயில் இதை வந்து நல்லா இந்த மாதிரி ஓரத்துக்கு எடுத்து விட்டுருங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய கிழங்கு எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாத்தையுமே இந்த மாதிரி மேலே எடுத்து போட்டுருங்க. எப்போ நீங்கள் சாப்பிட போகிறீங்களோ அந்த டைமில் இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுங்க. இல்லை உடனே சாப்பிட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பை நல்லா ஹையில் வச்சுருங்க. அந்த மசாலா எல்லாம் இறங்கி வரட்டும். உப்பு வந்து ஆல்ரெடி நம்ம கிழங்குல போட்டிருக்கிறதுனால நான் வந்து தாளிப்பில் போடலை. உங்களுக்கு ஒரு வேளை கிழங்குல உப்பு பத்தலை அப்படின்னா இந்த தாளிப்பில் சேர்த்துக்கோங்க. நம்ம முன்னோர்களோட காலை உணவு அப்படின்னா முக்கியமாக இதுதான். மறந்து போன இந்த மாதிரி பழக்கங்களை நம்ம வீட்டு குழந்தைகளுக்கும் வாரத்தில் சாட்டர்டே சண்டே ஆகுது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஆரோக்கியமானது, டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம salha's kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோட பார்க்கலாம். பா.